வாங்க, இன்றைக்கி நாம் பச்சை பயிறு வறுத்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஊர் ஸ்டைல் பருப்பு குழம்பு. பச்சை பயிறு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்து பச்சை பயிறு நல்லா முழு பயிறு இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுத்து இந்த மாதிரி கலர் மாறணும். இந்த மாதிரி நீங்கள் வறுக்கிற ஐட்டம் எல்லாம் மசாலா ஐட்டம், கறி மசாலா அதெல்லாம் வறுக்கிறீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு வந்து இரும்பு வடைச்சட்டியில் வறுக்கிறது தான் நல்லது. நான் இந்த மாதிரி வறுத்துட்டு அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் பரப்பி வச்சுக்கிட்டேன். நல்லா ஆறட்டும். இது வந்து வறுத்துட்டதுனால ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வெயிட்டான ஒரு கல் வச்சு ரெண்டாக ரெண்டாக நீங்கள் இந்த மாதிரி உடச்சிக்கணும். தூள் பண்ணிடக்கூடாது. நீங்கள் மிக்சிலெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப தூளாயிடும். நீங்கள் அம்மி குழவி இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு அப்படியே லைட்டாக உருட்டுனிங்கன்னா போதும், அப்படியே ரெண்டாக ரெண்டாக இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும். இது வந்து உங்களுக்கு தோல் கொஞ்சம் நிறைய இருக்கும். நம்ம இந்த மாதிரி உடச்சதுனால இந்த மாதிரி முறத்தில் வச்சு நீங்கள் புடச்சிக்கிட்டிங்கன்னா அந்த தோல் மட்டும் லைட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பருப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் நிறைய பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். அப்பப்போ நீங்கள் எடுத்து இந்த மாதிரி குழம்பு பண்ணிக்கலாம். தேவையான அளவு பருப்பு நம்ம உடச்ச பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்துக்கிட்டு ஒரு கை பூண்டு உரித்து போட்டிருக்கேன். கொஞ்சம் அதை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணணும். எங்கள் அம்மா எப்பயுமே இந்த பருப்பெல்லாம் வேக வைக்கும்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. அது வந்து நல்லா பருப்பு வேகும். அதுவும் இல்லாமல் நல்லா குளிர்ச்சி உடம்புக்கு. கொஞ்சம் தக்காளி, ஒரு பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் அரை தக்காளி போட்டேன். சின்ன தக்காளினா ஒரு தக்காளி போட்டு குக்கரை மூடி ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொழைய வெந்துட வேண்டாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு வேகலை, ஓரளவுக்கு பருப்பு இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். இது ஓரளவுக்கு வெந்துட்டதுனால நம்ம கரண்டிலேயே கிளறி விட்டு இப்போ நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நாம் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நம்ம சட்டியில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் இதுக்காகவே ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெடித்ததுக்கப்புறம் 2 வரமிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கை சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வணங்கட்டும். கூடவே நான் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் நம்ம பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி பருப்பு குழம்பெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, வயிறு எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிட்டு கூடவே வந்து இந்த 2 வரமிளகா பத்தாது காரத்துக்கு, ஏன்னா நம்ம கொஞ்சம் பருப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் இல்லை சாம்பார் பொடி இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்குங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அப்புறம் இந்த வேக வச்ச பருப்பை எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொண்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதுலேயே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து போடுங்க, பத்தலைன்னா கூட மறுபடியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பொரியலும் கூடவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து தட்டைப்பயிறு கூட வறுத்துட்டு ரெண்டாக மூணாக உடச்சி இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாசிப்பருப்பு தனியாக நாம் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி பச்சை பயிறு தூளோடு நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊர்லெல்லாம் இது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. இது ரொம்ப சத்தும் கூட. கொஞ்சம் சுடு சாதம், நான் இன்றைக்கி சாதம் வடிச்சிருக்கேன். சாதத்தில் கொஞ்சம் குழம்பு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.